ஆசிரியர் பட்டதாரிகள் பல்லாயிரக்கணக்கான பேர் பல பத்தாண்டுகளாக வேலைவாய்ப்பின்றி காத்து கிடக்கிறார்கள். 2013ஆம் ஆண்டு TET தேர்வை எழுதி சான்றிதழ் சரிபார்ப்பெல்லாம் முடித்து வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிற சூழலில் கடந்த பத்தாண்டுகளாக அவர்கள் வேலைவாய்ப்பின்றி அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலில் தற்போது 13,000 பேர் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மூலமாக நியமனம் செய்யப்படுவார்கள் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த நியமன முறையை கைவிட வேண்டும். நேரடியாக TET தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் 2013ஆம் ஆண்டே சான்றிதழ் சரிபார்ப்பு செய்து முடித்தவர்கள் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும், முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஆசிரியர்களாக தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்பில் பதிவு செய்து கொண்ட மூப்பின் அடிப்படையில் சீனியாரிட்டி பேசிஸ் அவர்களுக்கு வேலை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல கடல் அட்டை மீதான தடையை கைவிட வேண்டும். தமிழக சட்டமன்றத்தில் அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும்.